இது இன்னைக்கு இப்ப மேக்ஸ் பீரியட் எல்லாருக்குமே தெரியும். இது மேக்ஸ் பீரியட். இந்த மேக்ஸ் பீரியட்ல எண்களை வந்து எப்படி வாசிக்கிறது, அதோட இடமதிப்பு என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் இந்த ஆணிமணி சட்டத்தை பயன்படுத்துறாங்க. இந்த ஆணிமணி சட்டத்தால ரெண்டு பயன். ஒண்ணு, எண்களை எளிதா வாசிக்க முடியும். எப்படி வாசிக்க முடியும்னா அந்த இடமதிப்பு படி நம்ம எண்களை எழுதும் பொழுது ஈஸியா வாசிக்க முடியும். இப்ப இந்த ஆணிமணி சட்டத்தை பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ஒன்றுகள். அடுத்து என்ன இருக்கு? பத்துக்கள். அடுத்து என்ன இருக்கு? அடுத்து என்ன இருக்கு? மொத்தம் நான்கு வருஷம் தான் இருக்குது. இதுக்கு அடுத்து உங்க எல்லாருக்குமே தெரியும் பத்தாயிரங்கள், லட்சங்கள், பத்து லட்சங்கள், கோடி. இப்ப நான் இந்த எண்களை வந்து அடுக்கிறேன். நான் யார சொல்லணும் அவன் எண்களை எனக்கு வாசித்து காட்டணும். ஓகேவா? இப்ப ஒன்றுல எத்தனை போடுறேன்? ஐந்து. பத்துல எத்தனை போடுறேன்? ஏழு. இப்ப எப்படி படிக்கணும்? எழுபத்தி அஞ்சு. நூறுகள்ல எட்டு வைக்கிறேன். இப்ப எண்ணூற்று எழுபத்தி ஐந்து. எத்தனை நூறுகள் இருக்கு? எத்தனை பத்துக்கள் இருக்கு? எத்தனை ஒன்றுகள் இருக்கு? இப்ப யாருமே சொல்லக்கூடாது. நான் யார சொல்லணும் அவன் தான் வாசிக்கணும். ஓகேவா? சதீஷ்குமார், இப்ப இந்த என்ன வாசி?
நான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து.
கரெக்டா? கரெக்ட்னா அவனுக்கு கைவிட்டு. நான் அடுக்கின எண்ணுக்கு அவன் சொன்ன எண் நான்காயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்து. ஓகே, இதுக்கு அடுத்து இன்னொரு நம்பர் போமா? இப்போ நான் ஒன்றுகள்ல எத்தனை வச்சிருக்கேன்? பத்துக்கள்ல எத்தனை வைக்கிறேன்? நூறுகள்ல எத்தனை வைக்கிறேன்? இப்ப இது வரைக்கும் பிரசன்னா வாசிப்பான். பிரசன்னா, இந்த எண் என்ன?
நூத்தி ஐம்பத்தி ஏழு.
நூத்தி ஐம்பத்தி ஏழு. கரெக்டா? அப்ப அவனுக்கு கிளாப் பண்ணு. இப்போ ஆயிரத்துல நான் ஏழு வைக்கிறேன். இப்போ இத ஆதிஷ் கவின் ரீட் பண்ணுவான்.
ஏழாயிரத்து நூற்றி ஐம்பத்தி ஏழு.
வெரி குட்டா வெரி பேடா? அப்ப கிளாப் பண்ணலாம். அப்ப இந்த ஆணிமணி சட்டத்துல நம்ம எண்களை பொருத்தும் பொழுது நம்மால எண்களை எளிதாக வாசிக்க முடியுது. வாசிக்கிறதுக்கு காரணமாக இருப்பது இந்த இந்த ஆணிமணி சட்டத்துக்கு ஒரு thanks சொல்லிடுவோமா? சொல்லிருங்க. Okay, super. இப்போ நாளைக்கு நம்ம இதுக்கடுத்து இருக்கக்கூடிய பத்தாயிரங்கள், லட்சங்கள், பத்து லட்சங்கள், கோடிகள் இருக்கிற ஆணிமணி சட்டத்தை படிப்போம். இன்னைக்கு இது போதும். ஓகேவா? Right, super. நீங்க உங்களுக்குள்ளே கிளாப் பண்ணிக்கலாம்.
அடுத்த போட்டோ எடுத்துக்கலாம். இன்னைக்கு அறிவியல்ல எனது உடல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கு. உங்க எல்லாருக்கும் உடம்புன்னு ஒண்ணு இருக்குங்களா? உடம்பு இருக்கா இல்லையா? இந்த உடம்புல வெளியிலேயும் உறுப்புகள் இருக்கு. ஓகே, உடல் உள்ளுறுப்புகள், வெளியுறுப்புகள். வெளியுறுப்புகளை நம்மளால பார்க்க முடியும். அதை பார்க்க முடியாதுங்கிறதுக்காக பார்க்காமலே இருக்கலாமா? பார்க்கணும். எப்படி பார்க்கிறது? யாரையாவது வர சொல்லி அவன் உடம்ப கிழிச்சு உள்ள பார்க்க முடியுமா? அப்படி பார்த்தா அது கொலை குத்தமாயிரும். நம்மள போலீஸ் பிடிச்சிட்டு போய் ஜெயில போட்டுருவாங்க. அப்ப நம்ம உடல் உள்ளுறுப்புகளை நம்ம எங்கெங்க இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோமா? பிறகு நம்ம ஏதாவது ஒரு விலங்குகள் மூலமா நம்ம தெரிஞ்சுப்போம். இப்ப உடல் உள்ளுறுப்புகள் எங்கெங்க இருக்கு நம்ம ஒரு பாட்டு மூலமா தெரிஞ்சுக்கிறோமா? பாட்டுனாலே ரொம்ப சந்தோஷம் தான், சரியா? அது டான்ஸ் ஆடுறதுக்கு ரெண்டு பேரும் தயாரா இருக்காங்க. இந்த டான்ஸ் அவன் ஆடுவான், நான் பாடுவேன், நீங்க கூட எனக்கு அடுத்து நீங்க பாடணும். ஸ்டார்ட் பண்ணலாமா? Okay, ready. ஜிங்கிடி சப்பா ஜிங்கிடி சப்பா ஜிங்கிடி சப்பாலே, ஜிங்கிடி சப்பா ஜிங்கிடி சப்பா ஜிங்கிடி சப்பாலே, டக் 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 டக். என்ன இருக்கு என்ன இருக்கு என்ன இருக்குது? தட்டி பார்த்த இடத்துலதான மூளை இருக்குது. சிங்கிடி சப்பா சிங்கிடி சப்பா சிங்கிடி சப்பாலே, ஜிங்கிடி சப்பா ஜிங்கிடி சப்பா ஜிங்கிடி சப்பாலே. ஓடி பார்ப்போம் ஓடி பார்ப்போம் ஓடி பார்ப்போமே, ஓடி பார்ப்போம் ஓடி பார்ப்போம் ஓடி பார்ப்போமே. மூச்சு வாங்குது மூச்சு வாங்குது எங்கே வாங்குது? நுரையீரல் தானே இங்கே மூச்சு வாங்குது. நுரையீரல் தானே இங்கே மூச்சு வாங்குது. சிங்கிடிச்சப்பா சிங்கிடிச்சப்பா சிங்கிடிச்சப்பாலே, சிங்கிடிச்சப்பா சிங்கிடிச்சப்பா சிங்கிடிச்சப்பாலே. லப்பு டப்பு லப்பு டப்புன்னு சத்தம் கேக்குது.
லப்பு டப்பு லப்பு டப்புன்னு சத்தம் கேக்குது. லப் டப் லப் டப் லப் டப். இந்த சத்தம் இந்த சத்தம் எங்கே கேக்குது? இந்த சத்தம் இதயத்தில் தானே கேக்குது. முறுக்கு கடிச்சேன் முறுக்கு கடிச்சேன் முறுக்கு கடிச்சேனே. கரு முறு கரு முறு கரு முறு. கடிச்ச முறுக்கு எங்கே போச்சு எங்கே போச்சு? வாயிலிருந்து வயிற்றுக்குள்ள இறங்கி போச்சு. வாயிலிருந்து வயிற்றுக்குள்ளே இறங்கி போச்சு. எங்கே போச்சு எங்கே போச்சு சொல்லுமே நீங்க. எங்கே போச்சு? அதான் எங்க போச்சு? வயிற்றுக்குள்ள. வெரி குட், இரைப்பை. இப்ப நம்ம உடல் உள்ளுறுப்புகள் என்னென்ன படிச்சோம்? சூப்பர். இந்த பாட்டு மூலமா நீங்க ஒரு நான்கு உள்ளுறுப்புகளை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த உடல் உள்ளுறுப்போட பயன்களை நம்ம இப்ப பார்க்கலாம். ஓகேவா? Right.
Better. Better. Bring. Bring. Before. Before. Because. Because. Around. Around. Always. Always. Open. Open. Over. Over. Fly. Fly. Carry. Carry. Leave.
காமிச்சப்ப
Cut. Cut. Dance. Dance. Draw. Draw. Drink. Drink. Fall. Fall. Fell.
Fall.
Fall. Fall. Wait. Wait.